ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி மணி வந்து பத்தாக போகுது. இன்றைக்கி வந்துட்டு செவ்வாய்க்கிழமை. வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு சென்னையில். இப்போ பார்த்திங்கன்னா பூரி தான் பண்ணியிருக்கேன். பூரிக்கே இப்போ எல்லாருக்கும் தெரியும் சைட் டிஷ் என்னென்னு. உருளைக்கிழங்கு மசாலா தான், பொட்டேட்டோ மசாலா தான் பண்ணியிருக்கேன். நல்லா புசு புசுன்னு பூரி இப்படி வந்துருக்கு பாருங்க. பூரி புசு புசுன்னு வரணும், அதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் என்ன சமையல் பார்க்கலாம். பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படியே உக்காந்துருந்தா இப்போல்லாம் சமையலை முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்தால் சட்டுன்னு ஒரு மயக்கமாக தள்ளுது. உங்கள்கிட்ட சொல்லி என்ன பண்ணுறது, நான் என்னோடய ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தானே நீங்கள். இப்போ வந்துட்டு இங்கே சாதம் வச்சேன். வந்து அரிசி கழுவி ஃபஸ்ட்டு போட்டுட்டு அடுத்து வந்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அதுக்குள்ளே என் பையன் ஃபோன் பண்ணான். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து காரக்குழம்பு வச்சுட்டேன். கொத்தவரங்காயும் துவரம் பருப்பு தேங்காய் துருவி போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து வீட்டில் போட்ட அரிசி வத்தல் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ரசம் வச்சுருக்கேன், மிளகு சேர்த்து தயிரும் இருக்குது. இப்போ சாப்பாடு எடுத்து நான் வச்சுக்கிறேன். எனக்கு என்னமோ டக்குன்னு டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால சட்டுன்னு ஒரு மயக்கம் மாதிரி வருது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமாக தான் இருக்குது. கொத்தவரங்காய் பொரியல், ஒரு முட்டை வச்சாச்சு. இங்கே வந்துட்டு வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு காரக்குழம்பு எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாம். நேற்று தான் சாம்பார், அதனால குழம்பு தயிருமே இருக்குது. இங்கே வந்துட்டு கொஞ்சமாக வத்தல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போல்லாம் வத்தலை கொத்தி கொத்தி சாப்பிட்டு இருக்கோம். முந்தையெல்லாம் சாப்பிட மாட்டேன். தயிர் இருக்குது, அடுத்து ரசமும் இருக்குது.